வாழ்க வளத்துடன். அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். எல்லாம் வல்ல இறைவனின் திருவடிகளை என்னுடைய மனம், மொழி, மெய்களால் போற்றி பணிகின்றேன். நம்முடைய வாழையடி வாழை யூடியூப் சேனலில் வைகறை வைரங்கள் என்ற தலைப்பின் கீழ் நற்செய்திகளை வழங்கி வருகின்றேன். அந்த வரிசையில் இன்று நாம் காணவிருக்கும் நற்செய்தியின் தலைப்பு வாசனை. நாம் நம்முடைய நாசியினால் உணரும் நாற்றத்தை அல்லது மணத்தை வாசனை என்று கூறி வருகின்றோம். இது சரியான தகவல்தான், இதில் பிழை ஏதுமில்லை. ஆனால் நம்முடைய இன்றைய தலைப்பில் கூறப்பட்ட வாசனை என்ற வார்த்தையின் பொருள் விளக்கம் சற்று வித்தியாசமான கோணத்தில் அமைகின்றது. சமய சாத்திர நூல்களில் வாசனா மலம் என்று கூறப்படும் வார்த்தையை பற்றித்தான் தற்போது சில செய்திகளை உங்களுடன் பகிர விரும்புகிறேன். வாசனா மலம் என்ற வார்த்தையின் இறுதியில் வருகின்ற மலம் என்ற வார்த்தை குற்றம் என்ற பொருளை தருகின்றது. நாம் இன்று மனிதன் என்ற பெயரில் ஒரு குறிப்பிட்ட தேகத்தில் வாழ்ந்து வருகின்றோம். இங்கே நாம் என்று நான் கூறியது நம்முடைய உடலை அல்ல, உயிரை என்று புரிந்து கொள்ள வேண்டும். நாம் நம் உயிர் எத்தகையது என்று ஒரு பொழுதும் பார்த்ததே கிடையாது. ஆனால் உயிர் என்ற ஒரு ஆற்றல் பொருள் நமக்கு உள்ளே உண்டு. அதுதான் நம்முடைய உடலை இயங்கச் செய்து கொண்டிருக்கின்றது என்பதை நாம் அனைவரும் நன்கு அறிவோம். ஞானியர்கள் இந்த உயிர் என்ற ஆற்றல் பொருளிற்கு ஆன்மா என்ற ஒரு வார்த்தையை கொடுத்திருக்கின்றார்கள். இதற்கு மேல் இது குறித்து எந்த ஆராய்ச்சியும் தற்போது நமக்கு தேவையில்லை. நம்முடைய சூட்சும ஆற்றல் பொருளாக இருக்கும் உயிர் அல்லது ஆன்மா பல்வேறு பிறவிகளுக்குள் பயணித்து பயணித்து பல்வேறு வகைப்பட்ட உடல்களில் குடியிருந்து பல்வேறு அனுபவங்களை கடந்து வந்திருக்கின்றது. இந்த நெடிய நீண்ட பிறவி பயணத்தில் தற்பொழுது உயிரானது மனித தேகத்தில் இருக்கின்றது. எழு கடல் மணலை அளவிடின் அதிகமென் இடர் பிறவி அவதாரம். இது அருணகிரிநாதரின் வாக்கு. இதில் அவர் என்ன கூறுகிறார்? ஏழு கடல்களில் உள்ள மணற்துகள்களை எண்ணி பார்க்க இயலுமா? ஒருவேளை அவ்வாறு எண்ணி பார்த்து ஒரு முடிவுக்கு அல்லது எண்ணிக்கைக்கு வந்தாலும் அந்த எண்ணிக்கைக்கும் எல்லாம் மேலாக நான் பிறவிகள் பல எடுத்திருக்கின்றேன் என்று கூறுகிறார். மேலும் அந்த பிறவிகள் அனைத்திலுமே இடர்களையே கடந்து வந்திருக்கின்றேன் என்று கூறுகிறார். எத்துணை எத்துணை கோடி பிறவிகளை கடந்து வந்தேன் என்பதும் எனக்கு தெரியாது. இனி எத்துணை கோடி பிறவிகளுக்குள் பயணிக்க வேண்டியதிருக்கின்றது என்பதும் எனக்கு தெரியாது என்று பிறவிகளின் எண்ணிக்கை குறித்து பாடியிருக்கின்றார். இவ்வாறு ஏன் அவர் பாடினார்? யாரிடம் முறையிட்டு இவ்வாறு பாடினார்? முருகப்பெருமானிடம் முறையிட்டு பாடினார். மீண்டும் பிறவாமல் இருக்க வேண்டி பாடினார். அருணகிரிநாதர் வேண்டியதை முருகப்பெருமான் அருளினாரா இல்லையா என்பது முருகப்பெருமானுக்கும் அருணகிரிநாதருக்கும் மட்டுமே தெரிந்த உண்மை. இது குறித்து முடிவு கூறும் தகுதி நமக்கு இல்லை. இதை இன்றைய தலைப்பில் கூற காரணம், பிறவிகள் என்பன முடிவு இல்லாமல் கடல் அலைகள் போல தொடர்ந்து நிகழ்ந்து கொண்டே இருக்கின்ற ஒரு நிகழ்வு என்பதை நாம் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக கூறியிருக்கின்றேன். இதே கருத்தை மையமாக வைத்துத்தான் மாணிக்க வாசகர், பட்டினத்தார், காரைக்கால் அம்மையார் போன்ற பல ஞானிகள் பிறவி அறுத்தலை பாடியிருக்கின்றார்கள் என்றால் மறுபிறவி என்று ஒன்று உண்டு என்பது உறுதிப்படுத்தப்படுகின்றது. மறுபிறவி என்று ஒன்று இல்லை என்று இன்று பல சமயங்கள் பரப்புரை செய்து கொண்டிருக்கின்றன. இந்த கருத்தில் நமக்கு சிறிதும் உடன்பாடு இல்லை. எனவே ஒரு உயிரானது பல்வேறு உடல்களில் பல்வேறு சூழல்களில் பயணித்து பயணித்து பெற்ற அனுபவங்கள் அனைத்தும் அந்தந்த உயிரின் புத்தி தத்துவத்தில் அல்லது சித்தத்தில் அல்லது சிந்தனை களத்தில் பதிவுகளாக சேமிக்கப்பட்டுவிடும் என்று நம்முடைய சமய சாத்திர நூல்கள் அல்லது மெஞ்ஞான நூல்கள் உறுதிபட கூறுகின்றன. ஒவ்வொரு பிறவியின் போதும் உயிரானது மனம், மொழி, மெய்களால் பல்வேறு செயல்களை செய்கின்றது. இவ்வாறு செய்யப்படும் செயல்களும் அச்செயல்களுக்கு உரிய விளைவுகளும் அல்லது புரிதல்களும் சித்தத்தில் அல்லது புத்தி தத்துவத்தில் அல்லது சிந்தனை களத்தில் பதிவாகிக் கொண்டே வருகின்றது. இந்த கருத்தை முன் வைத்தவுடன் சிலர், சார் நன்றாக உருட்டுகின்றீர்கள், கொஞ்சம் கூட நம்பும்படியாக இல்லையே என்று வாதிடும் அன்பு உள்ளங்களுக்கு, அறிவாளிகளுக்கு, பகுத்தறிவாளர்களுக்கு முன்பாக ஒரு நடைமுறை உதாரணத்தை சான்றாக முன்வைக்கின்றேன். துளி அளவு கூட பள்ளி படிப்பு இல்லாத, மழைக்கு கூட கல்வி கூடங்களுக்குள் ஒதுங்காத ஒரு நபர் ஏதேனும் ஒரு விடயத்தில் கல்வி கற்றவரை விட மிக சிறப்பாக செயல்படுவதை பார்த்திருப்பீர்கள். இது எப்படி அந்த நபருக்கு சாத்தியமாயிற்று என்று கூட வியப்படைந்திருப்பீர்கள். இதற்கு என்ன காரணம் என்று கூட குழப்பமடைந்திருப்பீர்கள். முடிவில் உண்மை எது என்று ஆராய்ந்து உணர்வதற்கு பதிலாக நீங்களே ஒரு பதிலை கூறி உங்களை நீங்களே சமாதானப்படுத்திக் கொள்வீர்கள் அல்லது பிழையான வாதத்தை முன்வைத்து அதை நிரூபணம் செய்ய முற்படுவீர்கள். இத்தகைய போக்குதான் உண்மையை உணர முடியாததற்கு மிக மிக முக்கிய காரணம்.
அருணகிரிநாதரே கூறிவிட்டார், ஞானியர்களே கூறிவிட்டார்கள் என்பதற்காக எதனையும் நீங்கள் கண்மூடித்தனமாக ஏற்க வேண்டாம். நீங்கள் எவ்வித சார்புத்தன்மையும் இன்றி சுயமாக நடுநிலையோடு முன் முடிவுகள் ஏதுமின்றி சிந்தியுங்கள், உண்மையை உணர்வீர்கள். இதற்காகத்தான் மனிதனுக்கு சிந்தித்தல் என்ற திறனை அம்மையப்பர் கொடையாக வழங்கியிருக்கின்றார். சிந்திக்க மறுப்பவன் மனிதன் என்று கூற தகுதியற்றவன் என்பதை புரிந்து கொள்வது மிக மிக முக்கியம். சிற்பம் வடித்தல், ஓவியம் அல்லது வண்ணம் தீட்டுதல், இசை அமைத்தல் போன்ற இன்னும் பல திறமைகளை உலகியல் கல்வி வாயிலாக முயன்றும் கற்க முடியும், வெளிப்படுத்தவும் முடியும். ஆனால் மேற்கூறிய திறமைகளை ஒரு நபர் எந்த கல்வியும் கற்காமல் வெளிப்படுத்துகின்றார் என்றால் இதற்கு என்ன காரணம் என்று சிந்திக்கப்பட வேண்டும். இப்படிப்பட்ட நபர்களிடமிருந்து வெளிப்படும் திறமைகள் கல்வி கற்றவர்களின் திறமைகளை விட மிக சிறப்பாகவும் அழகாகவும் நேர்த்தியாகவும் இருப்பதை பார்க்கின்றோம். இத்தகைய பல அசாத்திய வியப்பிற்குரிய திறமைகள் இவர்களிடத்தில் எவ்வாறு வந்து சேர்ந்தது? வெளி நபர்கள் எவரும் வலிந்து புகுத்தவில்லை, ஆனாலும் இருக்கின்றதே, என்ன காரணமாக இருக்கும் என்று ஆழ்ந்து சிந்திக்க சிந்திக்க உண்மையானது அம்மையப்பரால் உணர்த்தப்படும். நுண்ணிய நூல் பல கற்பினும் தன் உண்மை அறிவே மிகும் என்று ஒரு குறள் இருக்கின்றது. அதாவது, ஒருவன் எண்ணிலடங்காத நூல்களை முயன்று கற்று கல்வி அறிவை பெருக்கிக் கொண்டாலும் அவனிடம் இருந்து வெளிப்படுவது அவனுடைய இயல்பான உண்மை அறிவு மட்டும்தான் என்று குறள் கூறுகிறது. இவ்வாறு கூறியவுடன் கல்வி கற்பதால் பயன் இல்லையா, அறிவு வளராதா என்று பலர் தர்க்கம் செய்வார்கள். கல்வி கற்பது தேவையற்றது, பயனில்லாதது என்பதல்ல பதிவின் கருத்து. கல்வியே அறிவல்ல என்பது கருத்து. தற்போது நாம் கற்கின்ற உலகியல் கல்வி அறிதலை தரும். இந்த அறிதல் புரிதலாகி சித்தம் என்ற சிந்தனை களத்தில் சேமிக்கப்படும். இவ்வாறு நன்கு வடிகட்டி சேமிக்கப்பட்ட புரிதல்கள் அடுத்தடுத்த பிறவிகளில் நன்கு வளர்ச்சியடைந்து முழுமை அல்லது நிறைவினை எட்டி இயல்புகளாக மாற்றம் பெற்று வெளிப்பட வேண்டிய தருணத்தில் வெளிப்படும். இவ்வாறு வெளிப்படும் இயல்புகளைத்தான் வள்ளுவர் தன் உண்மை அறிவே மிகும் என்று கூறியிருக்கின்றார். உண்மை அறிவு எனப்படுவது இயல்பு என்று புரிந்து கொள்ளுங்கள். இந்த கருத்தினை எளிதில் புரிந்து கொள்வதற்காக ஒரு சிறிய உதாரணம் கூறுகிறேன். எத்துணை எத்துணையோ நவீன கருவிகளை வைத்து சிறப்பான பயிற்சியாளர்களை வைத்து ஒருவனுக்கு விளையாட்டு பயிற்சியினை தருகின்றீர்கள். எந்த குறையுமின்றி அனைத்து வசதிகளையும் செய்து கொடுக்கின்றீர்கள். ஆனாலும் அவனால் அந்த விளையாட்டில் சிறப்படைய முடியவில்லை.
ஆனால் எந்தவித உபகரணங்களும் இன்றி, உதவியும் இன்றி அல்லது சிறிய சிறிய உதவிகளை பெற்றவுடன் ஒருவன் மிகச் சிறப்பான விளையாட்டு திறமையை மிக மிக எளிதாக வெளிப்படுத்துகின்றான் என்றால் இதற்கு என்ன பொருள்? இதை நடைமுறையில் நீங்கள் பார்க்கத்தானே செய்கின்றீர்கள். துரோணாச்சாரியார் என்ற ஆச்சாரியாரிடம் பயிற்சி பெறாத ஏகலைவனின் வில்வித்தை திறனை இதற்கு சான்றாக கூறுகின்றேன். நீச்சல் குளம் என்றால் என்னவென்று தெரியாத, ஒலிம்பிக் போட்டிகள் என்றால் என்னவென்று தெரியாத கிராமத்து இளைஞர்கள் நீச்சல் பயிற்சி பெற்ற வீரர்களை விட சிறப்பாக நீந்துவதை நான் நேரில் பார்த்திருக்கின்றேன். இது எவ்வாறு சாத்தியமாயிற்று? எவரும் கற்றுக் கொடுக்காமலே இந்த திறமைகள் அவர்களுக்கு எங்கிருந்து வந்தன? இந்த கேள்விகளுக்கான பதில் மிக மிக எளிமையானது. இப்படிப்பட்டவர்களின் இந்த அசாத்திய திறமைகள் அல்லது இயல்புகள் அனைத்தும் அவர்கள் இன்று கற்றுக்கொண்டது அல்ல. இவைகள் அனைத்தும் ஏற்கனவே பல பிறவிகளில் பெற்ற புரிதல்கள், அனுபவங்களின் வெளிப்பாடுகள். இயல்புகள் என்பன ஓர் அறிவு உயிரினத்திலிருந்து படிப்படியாக வளர்கின்றது, மேம்படுகின்றது, முழுமை அடைகின்றது என்ற உண்மையை புரிந்து ஏற்றுக்கொள்ள வேண்டும். இவ்வாறு வளர்ந்து முழுமையடைந்த இயல்புகளில் இருந்து எழுவதன் பெயர்தான் விருப்பம். விருப்பம் என்பது இயல்புகளின் வெளிப்பாடு. ஆனால் ஆசை என்பது மனத்தின் வெளிப்பாடு. இன்று நாம் மனத்தில் எழுகின்ற ஆசைகளை எல்லாம் விருப்பங்கள் என்று தவறாக கருதி கொண்டு என் விருப்பம் நிறைவேறவில்லை என்று கூறி வருகின்றோம். விருப்பங்களை நீங்கள் வலிந்து நிறைவேற்ற வேண்டிய அவசியமே இருக்காது. அது தானாக எளிமையாக நிறைவேறிவிடும். விருப்பங்களை வெளிப்படுத்தி இயல்பாக வாழும் வாழ்க்கைதான் ஆனந்தமான வாழ்க்கை. விருப்பங்களை வெளிப்படுத்தி வாழ்ந்தால் சுற்றி உள்ள சமூகம் நம்மை வித்தியாசமாக பார்க்கும், பரிகாசம் செய்யும். ஏனென்றால் சுற்றி உள்ள சமூகம் பல உலகியல் ஆசைகளில் மூழ்கி கிடக்கின்றது. வெற்றி தோல்வி என்ற இருமைகளில் வாழ்கின்றது. வெற்றி பெறுதலே வாழ்வின் இலக்கு என்று திட்டமிடுதலும் தீர்மானித்தலும் தான் சமூகத்தின் போக்காக காணப்படுகிறது. இது விருப்பங்களை ஆழ குழி தோண்டி புதைத்துவிட்டது. விருப்பங்களை வெளிப்படுத்த அனுமதிக்காமல் குழி தோண்டி புதைக்கும் இந்த கொடூர தாக்குதலைத்தான் பெற்றோர்கள் குழந்தைகள் மீது தொடர்ந்து தொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். எனவேதான் பல குழந்தைகளின் விருப்பங்கள் அல்லது இயல்புகள் வெளிப்படுவதே இல்லை. புறத்தே இருந்து வரும் சமூக அழுத்தங்களுக்கும் அச்சுறுத்தல்களுக்கும் ஆளாகும் குழந்தைகள் மனதின் வயப்பட்ட வாழ்க்கையை வாழ்வதுதான் சிறப்பு என்று கருதி வேறு வழியின்றி சமூகம் திணித்த கருத்தை ஏற்று வாழத் துவங்கி விடுகின்றார்கள். இவ்வாறு வாழும் வாழ்க்கையில் சில வெற்றிகளை சுவைத்தவுடன் நாம் காட்டிய பாதை சிறப்பான பாதை என்று பெற்றோர்கள் பெருமைப்பட்டு கொள்கின்றார்கள். நாம் செல்லும் பாதை மிக சிறப்பான பாதை என்று குழந்தைகளும் நம்ப துவங்கி விடுகின்றார்கள். மிக பெரிய அழியா செல்வமான உண்மை ஆனந்தத்தை, சொரூப இயல்பை தொலைத்துவிட்டு மனதின் வயப்பட்ட வாழ்க்கையை வாழத் துவங்கிவிடுகின்றார்கள். வாழ்க்கை ஓட்டத்தில் ஒரு கட்டத்தில் நிறைவின்மையை சந்திக்கின்றார்கள். திருப்தியற்று இருப்பதைப் போன்று உணர்கின்றார்கள். எனவே மீண்டும் ஆனந்தத்தை தேடி அலைகின்றார்கள். ஆனால் அதற்குள்ளாக உடல் முதுமை பருவத்தை எட்டி சிதைந்து விடுகிறது. உடல் சிதைந்த பிறகு அந்த உயிர் மற்றொரு உடலுக்காக காத்திருந்து பெறுகின்றது. பிறவி சுழற்சிக்குள் நுழைகின்றது. வாழ்க்கை பயணத்தை மீண்டும் துவங்குகிறது. ஒவ்வொரு பிறவியிலும் உயிரானது தன்னுடைய குறை அனுபவங்களை நிறையாக்க முற்படுகின்றது. ஆனால் மீண்டும் மனத்தின் மூலமாக தடைகள் ஏற்படுத்தப்படுகிறது. இவ்வாறு உயிர் மெல்ல மெல்ல முன்னேறி பக்குவப்பட்டு இறுதியில் முழுமை அல்லது நிறைவை எட்டுகிறது. இவ்வாறு முழுமை அல்லது நிறைவை அடைந்த உயிர்களிடத்தில் இருப்பதுதான் விழிப்புணர்வு என்று அழைக்கப்பட வேண்டும். எனவே விழிப்புணர்வு என்பது புதிதாக முயன்று பெறுவதல்ல, ஏற்கனவே நம்மிடம் உள்ள சொரூபம் அல்லது இயல்பை அறிந்து அந்த இயல்புகளில் வாழ்தல் என்று பொருள். இவ்வாறு முழுமையை நிறைவை நோக்கிய உயிர் பயணத்தில் இடையிடையே தோன்றுகின்ற முழுமையடையாத நிறைவடையாத விடயங்களைத்தான் வாசனா மலம் என்று கூறினார்கள். பெருங்காய டப்பாவில் உள்ள பெருங்காயம் முழுவதும் காலியான பின்பும் முகர்ந்து பார்த்தால் பெருங்காய வாசனை வந்து கொண்டே இருக்கும். இதைப்போல ஒவ்வொரு பிறவியிலும் உண்டாகும் நிறைவடையாத முழுமையடையாத விடயங்கள் அடுத்தடுத்த பிறவிகளிலும் வெளிப்பட்டு கொண்டே இருக்கும். இந்த வெளிப்பாடுகள்தான் வாசனா மலம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த வாசனா மலம் வெளிப்பாடுகள் நற்குணங்கள் தீக்குணங்கள் என்ற அனைத்திற்கும் பொருந்தும். மனிதர்களில் சிலர் ஏன் கருணை மிக்கவர்களாகவும் சிலர் ஏன் கருணை அற்றவர்களாகவும் இருக்கின்றார்கள் என்று தற்போது சிந்தித்து பாருங்கள். பதில் உடனே கிடைத்துவிடும். எவ்வளவு உயர் ஜாதி நாயாக இருந்தாலும் சிறுநீர் கழிக்க பின்னங்கால்களை தூக்கும், நக்கித்தான் உண்ணும். சந்தனத்தில் குளிப்பாட்டினாலும் பன்றி மலத்தைத்தான் தின்னும். இவைகள் அனைத்தையும் மக்கள் இழிவு என்று கருதுகின்றனர். இது இழிவு அல்ல, அது அந்தந்த உயிரினத்தின் சிறப்பு இயல்பு என்று புரிந்து கொள்வது மிக மிக முக்கியம். இயல்புகள் என்பன ஒழுங்குகள். இயல்புகளை திருத்தி அமைக்க இயலாது, திருத்தி அமைக்க முற்படுவதும் கூடாது. இயல்புகளை வெளிப்படுத்தி வாழ்தல் என்பது ஒவ்வொரு உயிரினத்தின் உரிமை மற்றும் தனித்தன்மை. இதைப்போல மனிதர்களாகிய நமக்கும் கூட ஒரு நிரந்தர இயல்பு இருக்கின்றது.
ஆனந்தமாக இருத்தல்தான் உயிரின் சொரூப இயல்பு அல்லது உண்மை இயல்பு. ஆனால் இங்கே எந்த ஒரு மனிதரும் ஆனந்தத்தில் வாழ்வதில்லை. ஏன்? ஏனென்றால் மனம் என்ற தளம் மனித உயிரினத்தில் மட்டுமே முழு வீச்சில் இயங்குகிறது. அனைத்து பிரச்சனைகளின் துவக்க புள்ளியே இங்குதான் துவங்குகிறது. பிற உயிரினங்களிடத்தில் மனம் இருந்தாலும் அது முழு வீச்சில் இயங்குவதில்லை. மனத்தின் குறுக்கீடுகள் இல்லாத காரணத்தினால்தான் அந்த உயிரினங்கள் அனைத்தும் தங்களுடைய உண்மை இயல்பை வெளிப்படுத்தி ஆனந்தமாக வாழ்கின்றது. மன அழுத்தமின்றி வாழ்கின்றது. இருமைகள் இன்றி வாழ்கின்றது. மனிதன் என்ற உயிரினம் மனதின் வயப்பட்டு உணர்ச்சிகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து வாழ்கின்றது. இதன் காரணமாகத்தான் பெருமை, பொறாமை, இச்சை முதலிய தீ குணங்களை வளர்த்து கொள்கின்றான். பிற உயிரினங்களிடத்தில் பெருமை இல்லை, பொறாமை இல்லை, இச்சை இல்லை என்பது உற்று நோக்க வேண்டிய முக்கிய விடயம். மனிதன் மனதின் வயப்பட்டு தனக்கு தானே உருவாக்கி கொண்ட தீக்குணங்களாகிய பெருமை, பொறாமை, இச்சைகள் நன்மையை செய்வது போல முதலில் மகிழ்ச்சியை தரும். ஆனால் இறுதியில் துயரம் என்ற மிகப்பெரிய பள்ளத்தாக்கில் தள்ளிவிடும். மனதின் வயப்பட்டு நாம் ஈட்டிய பெருமை, பொறாமை, இச்சை என்ற கசடுகள் அல்லது அழுக்குகள் அறிவுத்தன்மையை, புத்தியை ஆக்கிரமிப்பு செய்து களங்கப்படுத்தி விடுவதால் ஆனந்தம் என்ற உண்மை இயல்பினை உணர வாய்ப்பற்று போய்விட்டது. இவ்வாறு புத்தி தத்துவத்தில் சேமிக்கப்பட்ட அகந்தை குப்பைகள் மலை போல குவிந்து கிடக்கின்றன. ஒவ்வொரு பிறவியிலும் இந்த குப்பை கிடங்கு மனம் என்ற கோடாரியால் கிளறப்படுகிறது. தீ குணங்கள் வெளிப்படுகிறது. இவ்வாறு வெளிப்படும் குணங்களைத்தான் வாசனா மலம் என்று கூறினார்கள். இந்த அகந்தை குப்பைகளை நாம் தான் வலிந்து சேர்த்தோம். எனவே இவைகளை நாம் தான் அகற்ற வேண்டும். இந்த அகந்தை குப்பைகளை எரித்து சாம்பலாக்குவதற்கு பதிலாக அதனை கிளறி கிளறி அதிலிருந்து வெளிப்படும் நாற்றத்தில், வாசனையில், மனத்தில் வாழ்கின்றோம். நம் மனத்தில் குவியல் குவியலாக உள்ள அகந்தை குப்பைகளை எரித்து சாம்பலாக்க உரிய ஒரே எளிய வழியை தற்போது கூறுகிறேன். இருமைகளுக்கு ஆட்படாத, முன் முடிவுகள் அற்ற, ஒப்பீடுகள் இல்லாத, தன் முனைப்பு இல்லாத உண்மை இயல்புகளை வெளிப்படுத்தி வாழும் அற வாழ்க்கையை வாழ்ந்தாலே போதும், அகந்தை குப்பைகளான பெருமை, பொறாமை, இச்சை கருத்துக்கள் அனைத்தும் எளிதாக தானாக எரிந்து சாம்பலாகிவிடும்.
இதுதான் அகந்தை குப்பைகளை தணிப்பதற்கான மிக மிக நேர்மையான, எளிமையான, உண்மையான தீர்வு. நேர்மை, எளிமை, உண்மை போன்ற வார்த்தைகள் நமக்கு கெட்ட வார்த்தைகளாகிவிட்டதே. பிறகு எப்படி முன்னர் கூறிய முறைப்படி வாழ இயலும்? கிட்டத்தட்ட இயலாது என்ற விளிம்பில்தான் நாம் நிற்கின்றோம். இருப்பினும் இறுதியாக சில வாய்ப்புகள் நம் முன்னே கொட்டி கிடக்கின்றன. அவைகளை பின்பற்றுவதா வேண்டாமா என்பது ஒவ்வொரு தனி மனிதரின் சுதந்திரம். அந்த வாய்ப்புகளை மட்டும் தற்போது பட்டியலிட்டு இன்றைய பதிவை நிறைவு செய்ய விரும்புகிறேன். ஒன்று, ஒப்பீட்டு வாழ்க்கை வேண்டாம். நாம் நம்முடைய தனித்துவமான வாழ்க்கையை பிற மனிதர்களின் அல்லது உயிரினங்களின் வாழ்க்கையோடு ஒருபோதும் ஒப்பிட்டு பார்க்கக்கூடாது. மிக முக்கியமாக பொருளாதாரம் மற்றும் சாதி அடிப்படையில் உருவாக்கப்படும் உயர்வு தாழ்வு கருத்திற்கு ஆட்படக்கூடாது. மனிதர்களை தவிர பிற எந்த உயிரினமும் தன்னை பிற உயிரினங்களோடு ஒப்பிட்டு வாழ்வதே இல்லை என்பதை மறக்காமல் நினைவில் கொள்ளுங்கள். இரண்டு, போலச் செய்யாதீர்கள். இந்த கருத்து ஆசான் செந்தமிழன் உணர்ந்து உரைத்த மிக உயர்ந்த மறைமொழி. பிறருடைய செயல்பாடுகளை பயன் நோக்க கண்களோடு கண்காணித்துவிட்டு நாமும் அவர்களைப் போலவே செயல்படலாம், வெற்றி பெறலாம் என்று கருதக்கூடாது. மீறினால் இது நம்முடைய மிகப்பெரிய செல்வமான உண்மை இயல்புகளை, தனித்தன்மைகளை ஆழ குழி தோண்டி புதைத்துவிடும். இவ்வாறு நிகழ்ந்ததன் காரணமாகத்தான் நாம் இன்று பாசாங்கு முகமுடிகளை அணிந்து கொண்ட மனிதர்களாக வாழ்ந்து வருகின்றோம். மூன்று, எது உண்மை இயல்பு அல்லது எது என்னுடைய சொரூபம் என்ற தெளிவு நமக்கு வர வேண்டும். எது ஒன்று பயிற்சி முயற்சிகள் இன்றி மிக மிக எளிதாக சுகமாக நம்மிடம் இருந்து வெளிப்படுகின்றதோ அல்லது செயல் வடிவம் பெறுகின்றதோ அல்லது ஆனந்தத்தை தருகின்றதோ அதுவே நம்முடைய உண்மை இயல்பு அல்லது சொரூபம் என்று புரிந்து கொள்ள வேண்டும். இதுதான் நம்முடைய உண்மை இயல்பு என்று அடையாளம் கண்டுவிட்ட பிறகு அந்த இயல்புகள் நம்மிடம் இருந்து வெளிப்பட நாம் அனுமதி தர வேண்டும். ஆனால் எக்காலத்திலும் நாம் நம்முடைய உண்மை இயல்புகள் வெளிப்பட அனுமதிப்பதே இல்லை என்பது அனைவரும் ஏற்றுக்கொள்ள வேண்டிய கசப்பான உண்மை. நான்கு, இயல்புகளை ஒருபொழுதும் ஒப்பிடாதீர்கள். படைக்கப்பட்ட ஒவ்வொரு உயிரினத்திற்கும் தனித்துவமான சிறப்பு இயல்புகள் வழங்கப்பட்டிருக்கின்றன. இந்த தனித்துவமான சிறப்பு இயல்புகள் மிக மிக புனிதமானது, சிறப்பானது. உண்மை இயல்புகளை வெளிப்படுத்தி வாழும் வாழ்க்கையில் மட்டுமே நிறைவு இருக்கும், ஆனந்தம் இருக்கும் என்று புரிந்து கொள்ள வேண்டும். இந்த கருத்திற்கு மாறாக இயல்புகளை ஒப்பிட்டு வாழும் பொழுது நிகழ்கால ஆனந்தம் தொலைந்து விடுகின்றது, நிம்மதி பறிபோய் விடுகின்றது. முடிவில் மகிழ்ச்சி அல்லது துயரம் என்ற இருமைகளுக்குள் சிக்கி வாழ்கின்றோம்.
ஐந்து. முன் முடிவுகள் வேண்டாம். நாம் நம்முடைய எல்லா பிரச்சனைகளையும் முன் முடிவுகளுடன் தான் அணுகுகின்றோம். நமக்கு சாதகமான முடிவு வந்தே ஆக வேண்டும் என்று முனைப்புடன் செயல்படுகின்றோம். பிற மனிதர்களுடன் உறவாடும் போது கூட சில அடையாள முகமுடிகளை போட்டுக்கொண்டுதான் உறவாடுகின்றோம். உள் ஒன்று வைத்து புறம் ஒன்று பேசுகின்றோம். ஏன் இவ்வாறு செய்யாவிட்டால் சமூகம் நம்மை புறக்கணித்துவிடும், உறவுகள் இல்லாமல் போய்விடும் என்று அஞ்சுவதால் இவ்வாறு செயல்படுகின்றோம். நம்மிடம் பயன் நோக்கங்கள் மிகுந்து விட்டபடியால் அதற்கு ஏற்றாற்போல் மிகுதியான விதவிதமான அடையாள முகமுடிகளையும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். இவைகளைக் கொண்டு சூழலுக்கு ஏற்ப நாம் முகமுடிகளை மாற்றிக்கொண்டே இருக்கின்றோம். இவ்வாறு இருப்பதற்கு பெயர்தான் அன்பு என்று தவறாகவும் புரிந்து வைத்திருக்கின்றோம். நோக்கமற்ற சொற்களும் செயல்களும் தான் உண்மை அன்பு என்று ஆசான் செந்தமிழன் கூறிய கூற்றை இங்கே நினைவுபடுத்த கடமைப்பட்டிருக்கின்றேன். ஆறு. நம்பிக்கையும் வேண்டாம், சந்தேகமும் வேண்டாம். உண்மையை உள்ளது உள்ளபடி உணர்வதற்கு தடையாய் இருக்கும் இரண்டு இரும்பு திரைகள், ஒன்று நம்பிக்கை, மற்றொன்று சந்தேகம். நம்மை நாமே நேர்மையாக சுய பரிசோதனை செய்து பார்த்தால் ஒன்று நாம் நம்பிக்கைக்கு ஆட்பட்டிருப்போம் அல்லது சந்தேகத்திற்கு ஆட்பட்டிருப்போம். நம்பிக்கை உண்மையின் ஒரு பகுதியை மட்டும் நமக்கு காட்டுகிறது. சந்தேகம் உண்மையின் மறு பகுதியை நமக்கு காட்டுகின்றது. நம்பிக்கையும் இன்றி சந்தேகமும் இன்றி அணுகும் பொழுதுதான் முழுமையான உண்மை காட்சியாகின்றது. இத்தகைய உண்மை காட்சி கிடைத்தால்தான் முழுமையான புரிதல் கிடைக்கும். இறைவன் மீது நம்பிக்கையும் இல்லை, சந்தேகமும் இல்லை என்ற நிலையில்தான் இறைவனை முழுமையாக புரிந்து கொள்ள முடியும். எனவே இறை நம்பிக்கை மற்றும் இறை மறுப்பு என்ற இரண்டுமே இறைவனை அனுபவிப்பதற்கான தடைகள் என்று புரிந்து கொள்ள வேண்டும். ஏழு. வாழ்க்கைக்கு என்று தனி பொருள் ஏதுமில்லை. வாழ்க்கைக்கு என்று எந்த ஒரு பொருளும் இல்லை. இங்கு உள்ள அனைத்துமே ஒரே மூலத்தின் வெளிப்பாடுகள். இந்த மூலப்பொருளுக்கு சைவ சமயம் தந்த பெயர்தான் சிவம். பரம்பொருளாக இருக்கும் சிவம் சச்சிதானந்தமாக இருக்கின்றது. இவ்வாறு நிரந்தர ஆனந்த பொருளாக சச்சிதானந்தமாக இருக்கின்ற சிவத்தை உணர்ந்து அதனுடன் இரண்டர கலந்து ஆனந்தமயம் ஆதல்தான் வாழ்க்கைக்கு உள்ள ஒரே பொருள். வழங்கப்பட்டுள்ள இந்த வாழ்க்கையின் நோக்கமே மூலத்தை சென்றடைதல் மற்றும் நம் சொரூபம் ஆனந்தம் என்பதை உணர்தல் மட்டும்தான். உண்மை இவ்வாறு இருக்க நாம் இன்று என்ன கூறிக்கொண்டிருக்கின்றோம்? வாழ்க்கையின் நோக்கமே சாதனைகள் பல புரிவது, வெற்றி பெறுவது, புகழ் அடைவது என்று சில இலக்குகளை நிர்ணயித்து ஓட்டப்பந்தய குதிரையைப் போல ஓடிக்கொண்டிருக்கின்றோம். எட்டு. ஏற்புடைமை மற்றும் ஒப்படைப்பு மிக மிக அவசியம்.
தற்பொழுது நாம் வாழுகின்ற வாழ்க்கை என்பது அம்மையப்பர் வகுத்து தந்த போக்கு அல்லது ஒழுங்கு. இது எவ்வாறு வழங்கப்பட்டிருக்கின்றதோ அதனை அப்படியே ஏற்று அந்த போக்கில் பயணிப்பதுதான் ஏற்புடைமை. ஏற்புடைமை நிகழ்ந்துவிட்ட மறு கணம் ஒப்படைப்பு தானே நிகழ்ந்துவிடும். எல்லாம் சிவத்தின் செயல் என்ற உண்மையும் நன்கு புரிந்துவிடும். இதன் பிறகுதான் சும்மா இருப்பீர்கள். சும்மா இருத்தல் என்றால் பயன் நோக்கங்களின்றி விளைவுகள் மீது பற்று இன்றி செயல்படுவீர்கள் என்று பொருள். இந்த நிலையை அடைந்த பிறகுதான் நமக்கும் பரம்பொருளுக்குமான உறவு என்னவென்று உணரப்படும். அன்பே சிவம் என்ற தாரக மந்திரத்தின் உண்மை பொருளும் நமக்கு புரியும். மேலே கூறப்பட்ட வழிகளில் அனைத்தையுமோ அல்லது சிலவற்றையோ அல்லது ஏதேனும் ஒன்றை மட்டுமோ பற்றி கொண்டாலே போதும், முழுமை அல்லது நிறைவு உண்டாகி ஆனந்தம் அனுபவிக்கப்படும். நற்குணங்களுடன் வாழும் பெற்றோர்களுக்கு துர்க்குணங்களுடன் கூடிய குழந்தைகள் பிறக்கின்றன. துர்க்குணங்களுடைய பெற்றோர்களுக்கு நற்பண்புகளை வெளிப்படுத்தும் குழந்தைகள் பிறக்கின்றன என்பதை கண்கூடாக உலகத்தில் பார்க்கின்றோம். இந்த முரண்பட்ட உலகியல் நிகழ்வு எந்த உண்மையை நமக்கு உணர்த்துகின்றது? பிறக்கின்ற குழந்தைகளின் உடலின் வடிவத்தை உருவத்தை பெற்றோர்கள் தீர்மானிக்கலாம். தாயின் அல்லது தந்தையின் சாயலில் குழந்தை பிறக்கலாம். ஆனால் குழந்தைகளின் குணங்கள் அல்லது இயல்புகளை பெற்றோர்களால் தீர்மானிக்க இயலாது என்பதை உணர்த்துகிறது. ஒரு உயிரானது பல பிறவிகளில் சேகரித்த இயல்புகளில் முழுமை அல்லது நிறைவு அடையாதவைகளை நிறைவு அல்லது முழுமை பெறச் செய்வதற்காக அந்த உயிரானது பிறவிக்கு உள்ளே நுழைகின்றது. ஒரு தாய் தந்தை வழியாக அந்த உயிர் வெளிப்படுகின்றது. இந்த உண்மை மட்டும் புரிந்துவிட்டால் குழந்தைகளின் உண்மை இயல்புகளை சிதைக்க மாட்டோம். அதை அதன் போக்கில் வாழ அனுமதிப்போம். குழந்தைகள் வாழ்க்கை ஒழுங்குகளை மீறும் பொழுது நெறிப்படுத்துதல் மட்டுமே பெற்றோர்களின் பணியாக இருக்க வேண்டுமே ஒழிய இயல்புகளை மாற்றி அமைப்பது, திருத்துவது பெற்றோர்களின் பணி அல்ல என்று புரிந்து கொள்ள வேண்டும். எந்த ஒரு மனிதராலும் எந்த ஒரு மனிதரையும் மாற்ற இயலாது என்ற பெரிய உண்மையை புரிந்து ஏற்றுக்கொள்ளுங்கள். பல பிறவிகளில் ஈட்டப்பட்ட நிறைவடையாத முழுமை பெறாத இயல்புகளை முழுமையை அடையச் செய்வதற்காக அந்த உயிர் போராடுகின்றது. இந்த போராட்ட களம்தான் அதனுடைய வாழ்க்கை. இந்த வாழ்க்கையில் உண்டாகும் இன்ப துன்ப அனுபவங்களை தீர்மானிக்கும் கருத்தின் பெயர்தான் வாசனா மலம் என்று அழைக்கப்படுகிறது. சமூகத்தால் இவன் நல்லவன் இவன் கெட்டவன் என்று அடையாளப்படுத்தப்படும் அனைத்து நபர்களின் உயிருக்குள் உயிராய் சிவம் கலந்து இருக்கின்றது. வேறுபாடு பாகுபாடு இன்றி ஒரே தன்மையில் கலந்திருக்கின்றது. பரம்பொருளான சிவமே இவ்வாறு கலந்து இருக்கும் பொழுது நாம் மட்டும் ஏன் இருமை உணர்ச்சிகளுக்குள் சிக்கி சீரழிய வேண்டும்?
எனவே இந்த உண்மைகளை எல்லாம் நன்கு உள்வாங்கி புரிந்து கொண்டு இயல்புகளை மதித்து ஏற்று ஏற்புடைமையில் வாழ்ந்தால் சரணாகதி என்ற ஒப்படைப்பு எளிதாக நடக்கும். அம்மையப்பரிடம் உண்மையான ஒப்படைப்பு நிகழ்ந்துவிட்ட பிறகு உயிரின் வாசனா மலங்கள் என்ற குறைகள் அல்லது குற்றங்கள் அனைத்தும் பரிசுத்த நிறைவு நிலையை நோக்கி எளிதாக நகரும். இந்த நகர்வு என்பது ஏதோ ஒரு பிறவியில் நிகழ்ந்து விடுவது அல்ல. ஒவ்வொரு பிறவியின் போதும் உயிரானது ஒரு படி முன்னேறிக்கொண்டே இருக்கின்றது என்று புரிந்து கொள்ளுங்கள். வாசனா மலம் என்பது முழுமை அல்லது நிறைவு நோக்கிய பயணத்தில் வெளிப்படுகின்ற குணங்கள் என்று புரிந்து கொள்ள வேண்டும். முழுமை, நிறைவு, ஆனந்தத்தை நோக்கிய நம்முடைய பயணம் விரைவாக எளிதாக நடப்பதற்கு நாம் பற்ற வேண்டிய பரம்பொருள் சிவம் என்று கூறி இன்றைய நாள் பதிவினை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன். அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கும் மகிழ்ச்சியுடன் உங்கள் ராதாகிருஷ்ணன்.